கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்மை அசுத்தமாக வாழ அழைக்கவில்லை, பரிசுத்தராக இருக்கிறபடியினால் அவர் கேட்ட பரிசுத்த வாழ்க்கை நாமும் வாழ வேண்டும் என்று அவர் நம்மை பரிசுத்தமாக வாழ அழைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, தீத்துவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, சுத்தமா இருக்கிறவர்களுக்கு சகலமும் சுத்தமாக இருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கு அவிசுவாசம் உள்ளவர்களுக்கு ஒன்றுமே சுத்தமாக இருப்பதில்லை. மனசாட்சியும் சரி, அவர்களுடைய புத்தியும் சரி, அசுத்தம் நிறைந்தவர்களாக காணப்படும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி வாயினால் மாத்திரம் அறிக்கை செய்துவிட்டு கிரியைகளிலே தேவனை மறுதலிக்கின்றவர்களாக, கீழ்ப்படியாதவர்களாக, தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்றாதவர்களாகவே காணப்படுகின்றார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி வாயினால் மாத்திரம் இன்றைக்கு நாம் என்னதான் ஜெபம் செய்தாலும் எப்பேற்பட்ட காரியங்களை பேசினாலும் கிரியைகளிலே தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி காண்பிக்கவில்லை என்றால் தேவனை நாம் இன்னும் அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்து கொள்ளவில்லை. சுத்தமாக இருக்கின்றவர்கள், பரிசுத்தத்தை விரும்புகின்றவர்களுடைய வாழ்க்கையில் அசுத்தத்தை பார்ப்பது அரிதான காரியம். ஏனெனில் அந்த பரிசுத்தத்தை விரும்புகின்றவர்கள் முயன்ற அளவிற்கு தேவ வார்த்தைகளை தியானித்து தேவனுக்குரிய வார்த்தைகளை கேட்டு அந்த உபதேசங்களுக்கு தங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்க வேண்டும் என்றும், பிறருக்கு தீங்கு செய்யாதபடிக்கும், தங்களினால் பிறருக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது என்றும், தான் உண்டு தேவன் கொடுத்த வாழ்க்கை உண்டு, அவருக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணங்களோடு கூட யாரையுமே தொல்லை செய்யாமலும் தீங்கு இழைக்காமலும் பிறருக்கு முயன்றால் உதவி செய்து வாழ்கின்ற ஒரு நலமுடையவர்களாக இருப்பார்கள் பரிசுத்தமுடையவர்கள். ஆனால் இந்த அசுத்தமுடையவர்கள் எப்படி இருப்பார்கள்? வாயை திறந்தாலே முயன்ற அளவிற்கு தேவனுக்கு பிரியமற்ற வார்த்தைகளை பேசுகின்றவர்களாக, உலக மனிதர்களோடு கூட அவர்கள் ஒத்துழைத்து போகின்றபடியினால், ஒரு வேஷம் போட்ட வாழ்க்கை வாழுகின்றபடியினால் வாயை திறந்தால் வீணான வார்த்தைகள், பரியாச பேச்சுகள், கர்த்தர் வெறுக்கின்ற சுபாவங்கள் அத்தனையும் வெளிப்படுத்துகின்றபடியினால் கிரியைகளிலே அவர்களுக்குள் கிறிஸ்து இல்லை என்பதனை அவர்களே காண்பித்து விடுகின்றார்கள். உலகத்திலே சினிமாவுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற வாலிபர்கள் உண்டு, வயோதிபர்கள் உண்டு, இளைஞர்கள் உண்டு, சிறு பிள்ளைகளும் உண்டு. இந்த சினிமாவுக்கும் சினிமா நடிகர்களுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? அவர்களை குறித்த நினைவுகள், அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், அவர்கள் நடிக்கின்ற அந்த காரியங்கள், அவர்கள் பாடுகின்ற அந்த வரிகள், அவர்கள் நடிக்கின்ற அந்த ஒவ்வொரு காட்சிகள் எண்ணங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? ஒரு நாள் ஒரு மூவியாவது பார்க்க வேண்டும், ஒரு நாள் இந்த சீனாவது பார்க்க வேண்டும் என்று சொல்லி வாலிபர்கள் இன்றைக்கு மதிமயங்கி போய் கிடக்கின்றார்கள் இந்த சினிமா உலகத்திற்குள்ளாக. அன்பு வாலிப பிள்ளைகளை ஒன்று கேட்கின்றேன், நீங்கள் இப்பேற்பட்ட இந்த உலகத்தின் காட்சிகளுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து வாழுகிற பொழுது தேவன் விரும்புகிற பரிசுத்தம் அங்கே ஒரு பெர்சன்டேஜ் கூட பார்க்க முடிவது இல்லை. கார் கான் நீங்கள் காண்கின்ற அத்தனை காட்சிகளிலும் அங்கே அவர்கள் உங்களுக்கு முன்பதாக நடித்து காண்பிக்கின்ற அத்தனை செயல்களுக்குள்ளும் கர்த்தர் வெறுக்கின்ற காரியங்களே திரைகளுக்கு முன்பதாக உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது இல்லையா? அதிலிருந்து எந்த பரிசுத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள்? உங்கள் புத்தியிலும் உங்களுடைய மனசாட்சியிலும் நீங்கள் நினைத்து பார்க்கின்ற பொழுதே தெரியும் இல்லையா? ஒரு காட்சியை பார்க்கிற பொழுது இச்சைக்குள் தூண்டப்படுகின்ற வாலிபர்கள் எத்தனையோ பேர், இதனை போல நானும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எத்தனை பேர், அதற்கே அடிமையாகி வாய்களை திறந்தாலே அந்த சினிமா பாடல் வரிகளை பாடிக்கொண்டிருக்கின்றவர்கள் எத்தனை பேர். அப்படியானால் நீ கிரியைகளிலே தேவனை மறுதலித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதனை உன்னாலே உணர்ந்து கொள்ள முடியும் அல்லவா? அன்பு பிள்ளைகளே, இது எல்லாமே மாயை என்பதை முதலாவது நீ கற்றுக்கொண்டு தேவனுக்குள் பரிசுத்தமாக வாழ்வதற்குன்னை ஒப்புக்கொடு. ஏனெனில் சுத்தமுள்ளவர்களுக்குத்தான் சகலமும் சுத்தமாக இருக்கும். இப்பேற்பட்ட அசுத்தங்களை பார்க்கிற உன் கண்களும் அதை நினைத்து கொண்டிருக்கிற உன்னுடைய எண்ணங்களும் அதனை குறித்த நினைவுகளோடு கூட இருக்குமே தவிர உன் வெளி தோற்றங்களும் அதனை போல நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயே தவிர, தேவன் இதனை வெறுக்கிறார், இவைகள் எனக்கு உரியதல்ல, இவைகளுக்குள் நான் அடிமையாக மாட்டேன், பார்க்கவும் மாட்டேன், இவைகளில் இருந்து என்னை நான் தேவனுக்குரிய ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கிற நினைவுகள் உனக்குள் எழும்புமா இவைகளை பார்க்கின்ற பொழுது? இல்லை அல்லவா? இன்னும் பார்க்க வேண்டும், இன்னும் நான் அறிய வேண்டும் என்கின்ற ஒரு பாவ எண்ணங்கள் தான் உனக்குள் அதிகரிக்குமே தவிர பரிசுத்தத்தின் கிரியைகள் உன்னில் வெளிப்படாமலே போய்விடும். அதே போன்று எத்தனையோ காரியங்கள், ஒரு கேமை டவுன்லோட் பண்றீங்க, அதை விளையாட ஆரம்பிக்கிறீங்க, அதற்குள் உங்களுடைய எண்ணங்கள் எப்படி போகும்? இன்னும் நெக்ஸ்ட் லெவல்ல போகணும், அடுத்த படிகளை தாண்டணும், அடுத்து என்ன வருகிறது என்று பார்க்க வேண்டும் என்று உங்கள் எண்ணங்கள் சிந்தைகள் அந்த அசுத்தத்திற்குள்ளே ஒப்பு கொடுத்த அடிமையாகி நினைவுகளும் எண்ணங்களும் அதற்குடானாகவே உள்ளாக போய்விடுகிறதே தவிர கர்த்தருடைய கிரியைகளை நீங்கள் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் ஒரு சினிமா உலகத்துக்கும் சரி, ஒரு மனிதனுடைய மாயான சுபாவங்களுக்கும் சரி, ஒரு டெக்னாலஜிக்கும் சரி நீங்கள் அடிமையாகி இருந்தால் நிச்சயமாகவே உங்களுக்குள் கீழ்ப்படுகிற சுபாவங்கள் இருப்பதே இல்லை. உங்களை பார்த்து பெற்றோர்கள் பேசினால் கோபம்தான் வரும். உங்களோடு இருக்கின்றவர்கள் புத்தி சொன்னால் உங்களுக்கு வெறுப்பு தான் வரும். அவர்களோடு கூட நேரம் செலவழிக்க வேண்டும், தேவன் சமூகத்திலே வந்து ஜெபிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டுங்கிற எண்ணமே உங்களுக்குள் எழும்பாது. உங்களுடைய நினைவுகள் எண்ணங்கள் அத்தனையும் இந்த அசுத்தத்திற்குள் நீங்கள் மூழ்கி கிடக்கிறபடியினால் நீங்கள் கீழ்ப்படியாதவர்களாக, தேவனுடைய சுபாவங்களை வெளிப்படுத்தாதவர்களாக, கிரியைகளிலே தேவனை மறுதலிக்கின்றவர்களாகவே வாழ்வீர்கள் என்பதுதான் மெய்யான காரியமாக இருக்கிறது. கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சிறுவர்களாகவோ வாலிபர்களாகவோ வயோதிபர்களாகவோ யாராயினும் வேண்டுமாக இருக்கலாம். இன்றைக்கு பெற்றோர்களை சின்ன பிள்ளையிலே இருந்து பிள்ளைகளுக்கு எப்பேற்பட்ட மற்றவர்கள் பண்றதை இமிட்டேட் பண்றதுக்கு நீங்க படித்து கொடுக்கிறதுனால இன்றைக்கு ஏதோ ஒரு நடிகர் நடிகை செய்வதை அவர்களும் இன்றைக்கு நடித்து காட்டி தங்களுடைய வாழ்வையே இன்றைக்கு சத்துருவின் கையிலே ஒப்பு கொடுக்கத்தக்கதாய் சின்ன வயதுல இருந்தே அவங்க வாழ்க்கையை நீங்க ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தேவனுக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுங்க. ஏசப்பா வசனங்களை சொல்ல வைங்க. இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதற்கான காரியங்களை கற்றுக் கொடுத்து அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கத்தக்கதாய் மாற்றி அமைக்கலாமே. யோசித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அசுத்தம் உள்ளவர்களாக உங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்களா? இல்லையேல் பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? தீத்துவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை நீங்கள் தியானித்து பார்த்து உங்கள் வழிகள் எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு நீங்களும் உங்கள் குடும்பமும் கர்த்தருக்கு பிரியமானபடி சுத்தம் உள்ளவர்களாக வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படுவதாக நிச்சயமாகவே மாறும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மிலே பழுதொன்றும் இல்லை. நீர் பூரண பரிசுத்தம் உள்ள தெய்வம். உமக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் ஒருவருமே இல்லை. உமக்கு நிகர் நீர் ஒருவரே. ஆயினும் நீர் எங்கள் மீது அன்பு வைத்து எங்களை தேடி வந்தபடியினால், நீர் பரிசுத்தராக இருக்கிறபடியினால் உம் பிள்ளைகளாகிய நாங்களும் பரிசுத்த ஜாதியாக வாழ வேண்டும் என்று எங்கள் மீது நீங்கள் அனாதி அன்பை வைத்திருக்கின்றீர். ஆனால் இந்த உலகத்தின் பொல்லாங்கனுடைய இச்சைகளுக்கும் அவனுடைய பலவிதமான காட்சிகளுக்கும் இந்நாட்களிலே மக்கள் தங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்து தேவனை துக்கப்படுத்தி அசுத்தமான காரியங்களை பேசுகின்றவர்களாக, எண்ணுகின்றவர்களாக, செயல்படுத்துகின்றவர்களாக, அப்பேற்பட்ட பாதைகளை பின்பற்றுகின்றவர்களாக அவர்களுடைய கண்கள், வாய்கள், செவிகள், நினைவுகள் அத்தனையுமே வேதத்துக்கு புறம்பானதாக இருக்கிறதே தவிர, கிரியைகளிலே உம்மை மறுதலிக்கின்றார்களாக இருக்கின்றார்களே தவிர தேவனுக்குள் வாழவில்லை அப்பா. இந்த குற்றங்களையும் பிழைகளையும் அறிக்கையிட்டு தேவ சமூகத்திலே தங்களை ஒப்பு கொடுத்து உண்மையும் நன்மையுமாய் தங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்து கொள்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.